அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக் கடிகை பதிவேற்றம் ஐம்பது செய்யுள் பதிவேற்றம் ஐம்பது செய்யுள் நாற்பத்தெட்டு. சிறந்தார்க்கு அரிய செறுதலன் ஞான்றும் பிறந்தார்க்கு அரியது துணை துறந்து வாழ்தல் வரைந்தார்க்கு அரிய வகுத்தூண் இறந்தார்க்கொன்று இல்லை என்றால் யார்க்கும் அரிது. நல்ல நண்பர்கள் எப்போதும் ஒருவரொருவரை கோபித்துக் கொள்ள மாட்டார்கள், சினந்து கொள்ள மாட்டார்கள். நல்ல குடியிலே பிறந்த உயர்குடியினர் தன் இனத்தை விட்டு கொடுக்காமல் வாழ்வார்கள், தங்களுடைய இனத்தை விட்டு வாழ மாட்டார்கள். தாம் தனக்கு தன்னுடைய பெண் பிள்ளைகள் என்று தன்னலம் மிக்கவர்கள் பிறருக்கு கொடுக்கிற பண்பை அறிய மாட்டார்கள். அதற்கு எதிர்மாறாக அருளுடையவர்கள் கேட்பவர்களுக்கு இல்லை என்று கூற மாட்டார்கள் என்று சொல்லுகிற நான்மணிக்கடிகையினுடைய ஐம்பதாவது நாற்பத்தி எட்டாவது செய்தி. நல்ல நட்பு என்பது கோபதாபங்களுக்கு அப்பாற்பட்டது. ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு நட்பை மதிப்பார்கள். எனவே அவர்களுக்குள் மனஸ்தாபம் வந்தாலும் ஒருவருக்கொருவர் சினந்து கொள்ள மாட்டார்கள். நல்ல குடியிலே பிறந்தவர்கள் தங்கள் இனத்தவரை விட்டுக் கொடுக்காமல் கலந்து கொண்டு அவர்களோடு சேர்ந்து வாழ முனைவார்கள். தன்னம் தன்னலம் பார்க்கிற மனிதன் பிறருக்கு கொடுப்பது என்கிற பண்பையே அறிய மாட்டான். அதற்கு நேர்மாறாக கொடுத்து பழகியவன் யார் கேட்டாலும் இல்லை என்று கூற மாட்டான். மீண்டும் ஒரு முறை செய்யுள். சிறந்தார்க்கரிய செறுதலன் ஞான்றும் பிறந்தார்க்கரிய துணை துறந்து வாழ்தல் வரைந்தார்க்கரிய வகுத்தூண் இறந்தார் கொண்டு இல்லை என்றா இல்லென்றால் யாருக்கும் அரிது. நன்றி, வணக்கம்.